ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் பதிமூன்றாம் நாள் இருபத்தி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை வளர்பிறை பிரதமை திதி ரோகிணி நட்சத்திரம் சுகர்மம் நாம யோகம் கிம்சுகம் கரணம் அமிர்த யோகம் கீழ்நோக்கு நாள் சந்திராஷ்டமம் சுவாதி நட்சத்திரம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று ராகு நேரம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேசம் வெற்றிகள் கிடைக்கும். ரிஷபம் மனச்சலனம் ஏற்படும். மிதுனம் பயம் உண்டாகும். கடகம் கோபம் உண்டாகும். சிம்மம் பரிசுகள் கிடைக்கும். கன்னி ஆர்வம் அதிகரிக்கும். துலாம் இன்பமான நாளாகும். விருச்சிகம் துணிவு உண்டாகும். தனுசு நலமான நாள். மகரம் ஜெயம் உண்டாகும். கும்பம் இரக்கம் ஏற்படும். மீனம் பாசம் மிகுந்த நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் மகிழ்ச்சியும் நன்மைகளும் வெற்றிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.